என்னுயிர் காதலே எனக்கானவளே அத்தியாயம் 1. வெள்ளை வேட்டியும் வெள்ளை சட்டையும் அணிந்திருந்த அமைச்சர்கள் அனைவரும் சிஎம் வீட்டில் ஒன்று கூடியிருந்தார்கள்.
தலைவரே, நான் அப்பவே சொன்னேன் அந்த மாணிக்கத்தை முடிச்சு விட சொல்லி. ஆனா நீங்க தான் எலெக்ஷன் வரப்போகுது, இப்ப அவன் மேல கை வச்ச ஆபத்து அப்படி இப்படின்னு சொல்லி வேண்டாம்னு சொன்னீங்க. இப்ப பாருங்க, அந்த மாணிக்கம் பெரிய கூட்டத்தை கூட்டி போராட்டம் பண்ணிட்டு இருக்கான்.
சோஃபாவில் சாய்ந்து அமர்ந்திருந்த சிஎம் பிச்சையப்பன் நெற்றியை பிடித்துக் கொண்டார்.
நான் என்னத்தையா கண்டேன்? நான் கொண்டு வந்த ஃபேக்டரினால அவங்க ஊர்ல பல பேர் நோய் வந்து செத்துட்டாங்கன்னு சொன்னான். விசாரிச்சு பார்த்தேன், பய கூலி வேலைக்காரன். அவன் புள்ள கூட அந்த ஃபேக்டரியில இருந்து வெளியான தண்ணிய குடிச்சு நோய் வந்து செத்துப்புட்டானான். அதனாலதான் ஏதோ ஒரு வேகத்துல பேசுறான். கொஞ்ச நாள் போனதும் ஆள் அமைதி ஆயிருவான்னு நினைச்சேன். ஆனா அவன் என்னமா இம்புட்டு பேரை கூட்டி போராட்டம் பண்ணுவான்னு நான் என்ன கனவா கண்டேன்? அப்போ ஒரு வார்த்தை ஊன்னு சொல்லுங்க தலைவரே, அம்புட்டு கொடுத்தே அடிச்சு பத்தி விடுற
என முன்னே வந்தான் பெரியசாமி. அவன் சிஎம்மின் இடது கை.
நீ கிழிப்ப, சொதப்பி வச்சுட்டு வேணும்னா வருவ. நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்ட. போன தடவை நீ சொதப்புனதை சரி பண்ணவே எனக்கு பெரிய கஷ்டமா போச்சு. இதுக்கெல்லாம் அவன் தான் சரிப்பட்டு வருவான்
என்றவன் அவர் பிஏ பக்கம் திரும்பினார்.
யோ, போனை போட்டு குருவை வர சொல்லு
கட்டளையாக சொன்னார். அரை மணி நேரத்தில் சிஎம் வீட்டின் முன்பு நின்றது ஒரு கருப்பு நிற ஜீப். அதிலிருந்து டப் டப் என்ற காலடி சத்தத்துடன் உள்ளே நடந்து வந்தனர் நால்வர். அதில் ஒருவன் மட்டுமே சிஎம்முக்கு சமமாக அவர் அருகில் இருந்த சோஃபாவில் அமர, மத்த மூவரும் அவனுக்கு பின் கைகளை கட்டிக்கொண்டு நின்றார்கள்.
சொல்லுங்க தலைவரே, வீட்டுக்கு வர சொல்லிருக்கீங்கன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு முக்கியமான விஷயம்தான். என்ன விஷயம்?
தலையை கோதி கொண்டான் அவன். பெரியசாமியோ அவனை கண்டு கருகி கொண்டார்.
ஒரு சாதாரண ரவுடி பைய சிஎம்முக்கு சமமா உக்காந்து பேசுறான். எம்எல்ஏ நாங்க கூட இப்ப வரைக்கும் சமமா உக்காந்ததில்ல. உனக்கு இருக்குடா ஒரு நாள். சபாஷ் குரு, இதுக்கு தான் நீ வேணும். கச்சிதமா எல்லாத்தையும் முடிக்க உன்னை விட்டா வேற ஆள் யாரு? ஒரு சின்ன சம்பவம் பண்ணணும்
என அந்த போராட்டம் பற்றி சொன்னார்.
இன்னும் கொஞ்ச நாள்ல எலெக்ஷன் வரப்போகுது. இப்ப போய் என் பேரை சொல்லி போராட்டம் பண்ணுனா டெபாசிட் கூட இல்லாம போயிடும். நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ, இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த இடத்துல ஒரு ஈ காக்கா கூட இருக்கக்கூடாது. அட சப்ப மேட்ரு தலைவரே, என்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா இனி பிரச்சனை தீர்ந்த மாதிரி தலைவரே. அப்ப நாங்க கிளம்புறோம்
என்றபடி கிளம்பியவன் மெல்ல தலையை மட்டும் திருப்பி பார்த்தான்.
ஆ தலைவரே, அந்த கான்ட்ராக்ட் விஷயம்
இழுவடையாக கேட்டான்.
அதெல்லாம் பேசிட்டேன், அது உனக்கு தான் குரு. நன்றி தலைவரே
என்றபடி தனது காலர் சட்டையை தூக்கி விட்டபடி நடந்தான் நம் நாயகன் குரு என்ற குருசீலன். சிறு வயதிலிருந்தே கூவத்தில் அனாதையாக வாழ்ந்தவன் இந்த பாவப்பட்ட உலகத்தில் கற்றுக்கொண்ட மிகப்பெரிய பாடம் ஒன்றுதான்.
இங்க நம்ம வாழணும்னா எந்த அளவு தண்ணியும் சோறும் முக்கியமோ அதை விட முக்கியம் பணம்.
அது அவன் ரத்தத்தில் ஊறிவிட்டது. அவனின் இரண்டு வேத வார்த்தை பணம், மரியாதை. பணம் அவனுக்கு வேண்டும், மரியாதை அவனை கண்டு மற்றவர்களுக்கு வர வேண்டும். அதற்காக என்ன வேணாலும் செய்யலாம். கொஞ்சம் நல்லவன், கொஞ்சம் கெட்டவன், அந்த சீனுக்கெல்லாம் வேலையே இல்லை என்பது போல அவன் அக்மார் கெட்டவன். அவனிடம் இல்லாத கெட்ட பழக்கமே இல்லை. மது, மாது, சூது என அனைத்தும் அவனிடம் உண்டு. அவனுக்கு இருக்கும் கெட்ட பழக்கத்தினால் அவன் கிட்னி சட்னியாக இருந்தாலும் ஆச்சரியம் இல்லை.
சாவா, அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் இல்ல
என காலரை தூக்கிவிட்டு செல்லும் ரகம் அவன். சிஎம்மோட வலது கையே அவன்தான். கந்து வெட்டி சாராயம் காய்ச்சிருது, பொண்ணுங்களை வச்சுன்னு அவன் செய்யாத தொழிலே இல்ல. பல வழியில இருந்து அவனுக்கு பணம் வருது. அதை எதிர்த்து எவனும் கேள்வி கேட்டதும் இல்ல, இனி கேட்க போறதும் இல்ல. அப்படி கேட்டா அடுத்த நொடி அவங்க இருக்க போறது இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும். பட்டி தொட்டி எல்லாம் குருன்னு சொன்னா ஒரு பயம்.
போராடுவோம், போராடுவோம், ஃபேக்டரியை மூடும் வரை போராடுவோம்
என்ற சத்தம் அந்த அரங்கம் எங்கும் ஒலிக்க அங்கு வேலை செய்பவர் அனைவரும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அங்கிருந்து சற்று தொலைவில் கைகளில் தம்முடன் அமர்ந்திருந்தான் குரு.
ஏண்டா சேகரு, நடக்காத ஒண்ணுக்கு எதுக்குடா எப்ப பார்த்தாலும் இவனுங்க கோஷம் போட்டு நம்ம தாலி அறுக்குறானுங்க? அவனுங்க தலைவிதி குரு, அது நம்ம கிட்ட அடி வாங்கி சாவே வருவானுங்க போல,
அவன் நக்கலாகவே சொன்னான்.
சரி, போய் அந்த கேங் லீடரை கூட்டிட்டு வா. அவன் பேரு அந்த மாணிக்கத்தை கொஞ்சம் விட்டா கோணிக்குன்னு மிரட்டி கூட்டிட்டு வா.
சில நொடிகளில் அவன் முன்னே இரத்த கிளறியாக முட்டியிடப்பட்டு அமர்ந்திருந்தார் அந்த பெரிய மனுஷன்.
என்னடா உங்க பிரச்சனை? சும்மா சும்மா கொடிய தூக்கிட்டு புரட்சியும் போராட்டம்னு கிளம்புறீங்க? இல்ல தெரியாம தான் கேக்குறேன், அப்படி போராட்டம் பண்ணி என்னத்தை கிழிச்சிருவீங்க? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 2 நாள், ஒரு 2 வாரம், அதிகபட்சமா ஒரு மாசம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அந்த விஷயம் காணாம போயிடும். இல்லைன்னா நீங்களே காணாம போயிடுவீங்க. எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை
என அவர் முகத்தில் சிகரெட் புதையை ஊதிவிட்டான் குரு.
தட்டி கேட்டா மிரட்டுவீங்க, உங்களுக்கு பணிஞ்சு போகலன்னா கொல்லுவீங்க. ஓட்டு போட்டதுக்கு கடைசியா நாங்க கண்ணீரோட போகணும், அப்படித்தானே? <laughs> பின்ன ஓட்டு காசு வாங்கினல, அப்ப எல்லாத்தையும் பொத்திக்கிட்டு தான் இருக்கணும். சரி, அதெல்லாம் நமக்கு தேவையில்ல. அப்புறம் அரசியல் பேசுற, கருத்து சொல்றேன்னு முத்திர குத்துவானுங்க. நீ இப்ப என்ன பண்ற? இதோ இதுல 5 லட்சம் இருக்கு, அதை எடுத்துட்டு போய் கமு கம்ம அம்புட்டு கூட்டத்தையும் கலைக்கிற. குட் பை தானே, போங்க.
வயதில் பெரியவர் அவர். அவ்வளவு அடிவாங்கி இரத்த கிளறியாக இருந்த போதும் அவன் மிரட்டலுக்கு அவர் அசரவில்லை.
பணம், கேவலம் அந்த பணத்தை வச்சு என் புள்ள உசுரையும் துடிக்க துடிக்க செத்து போன அம்புட்டு பேர் உசுரையும் உன்னால திருப்பி தர முடியுமா
என அந்த பணத்தை குருவின் முகத்தில் விட்டெறிந்தார் அவர்.
கேவலம் பணமா
என கோபத்தில் அவர் முன்னே வந்து நின்றான் குரு.
இந்த பணம் இல்லாம, ஒருவேளை சாப்பாடு இல்லாம பசியில வாடி வதங்கி நாய்ங்க கூட சண்டை போட்டு குப்பையில போட்ட பழைய சோறு தின்னு இருக்கேன். கேவலம் அந்த பணம் ஒண்ணு இல்லாம தான் நான் தங்க இடம் இல்லாம சுத்தி இருக்கேன். அந்த பணத்தோட அருமை எனக்கு தான் தெரியும். ஏய், இவன் சரிப்பட்டு வரமாட்டான், நம்ம ரூட்ல இவன் கிட்ட டீல் பண்ணுங்க
என ஜீப்பில் அமர்ந்து கொண்டான் குரு. அவரின் முன்னே ஒரு வீடியோ காட்டப்பட்டது. அதில் அவர் மகள் அரைக்குறையான ஆடையில் போதையில் தள்ளாடியபடி எதையோ உளறிக் கொண்டிருந்தாள். பெற்ற மனம் பார்த்ததும் பதறிவிட்டது.
ஐயோ அம்மாடி, ஐயோ என் பொண்ணு, என் பொண்ணு, அவ சின்ன பொண்ணியா, அவளை விட்டுருங்க, அவளை விட்டுருங்க.
அந்த மனுஷன் குருவின் காலில் விழுந்து கதறினார்.
ஆமா, நானும் அதே தான் சொல்றேன். அவ சின்ன பொண்ணு, ரேர் பீஸ். பசங்க வேற வெறியில வெயிட் பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்போ உன் பொண்ணு மானம் உன் கையில தான் இருக்கு.
கொஞ்சம் கூட இரக்கமில்லாமல் பேசினான். என்ன சொல்வார், பெற்ற தந்தை பார்க்க கூடாத கோலம் அது. கதறி அழுதவரை பார்க்கும்போது எப்படிப்பட்டவனும் அந்த கண்ணீரில் கரைந்து விடுவான். ஆனால் அவன் மனிதனன்று, மிருகமே. துளியும் கரையவில்லை அவன்.
டைம் வேஸ்ட், லேட் ஆகுது பெருசு. ஏய், இவன் சரிப்பட்டு வரமாட்டான் போல, நீங்க அவள
என எதையோ சொல்ல வந்தவன் அவர் கதறல் சத்தத்தில் திரும்பி பார்த்தான்.
ஐயோ என் பொண்ணு பாவம்யா, அவளை விட்டுருங்க, நான் கூட்டத்தை கலைக்கிறேன்.
அவர் கதறி அழுக அவன் முகத்தில் வெற்றி புன்னகை.
இப்படி பொம்பளை வச்சு மிரட்டுறியே, நீ நல்லாவே இருக்க மாட்ட. புழு பூச்சி வந்து பாக்க நாதி இல்லாம சாக போற. உன் சாவுக்கு அந்த பொம்பளை புள்ளதாண்டா காரணமா இருக்கும்
என்று அவர் கதறி அழுது சாபம் விட்டார். அடுத்த நாள் அவர் பிணம் கூவம் ஓரமாய் ஒதுங்கியது. அத்தியாயம் 2. சேவல்களை ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் நேரம் அந்த பெரிய வீட்டில் விளக்குகள் அனைத்துமே எரிந்து கொண்டு இருந்தது. அங்கு நடு வீட்டில் ஒரே புகை மூட்டமாக இருக்க, ஐயோ நெருப்பு ஏதோ பிடிச்சிருச்சோன்னு நீங்க யாரும் பதற வேண்டாம், ஏன்னா அது சாம்பிராணி புகை. ரைட்டு, ஆனா அது என்ன, சூரிய பகவான் கூட இன்னும் பிரஷ் பண்ணி எழுந்திருக்க மாட்டாரு. இப்ப போய் எவன்டா அது நடு வீட்டுல சாம்பிராணி போடுறது, பிளட்டி ராஸ்கல்ஸ்னு நானும் கோபத்தோடு திட்டலான் தான் போனேன். அட நம்ம ஹீரோப்பா, அதுக்கப்புறம் திட்ட முடியுமா? அது சரி, இப்படி காலங்காத்தால எழுந்து ஹீரோ சார் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, நெத்தியில பெரிய பட்டை, கழுத்துல ருத்ராட்ச கொட்டை, உடம்புல எல்லாம் சட்டை, பயப்புள்ள உயரத்துல அப்படி ஒரு நெட்டை, நோ மோர் சொட்டை, பட் ஃபியூச்சர்ல போட வாய்ப்பு இருக்கு ஒரு மொட்டை. <laughs> ஆஹா, என்னடா ரைமிங்கா பேசிட்டு இருக்கேன்னு பாக்குறீங்களா? ஹீரோ என்றீங்க. சரி, ஹீரோ பத்தி அப்புறம் பாப்போம். தம்பி இப்ப என்ன பண்றாருன்னு பாப்போம் வாங்க.
நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமை பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணிதான் தாழ் வாழ்க, நமச்சிவாய வாழ்க
என்று சிவமந்திரம் அந்த அதிகாலை நேரம் அந்த வீட்டில் எட்டு திக்கும் ஒலிக்க அங்கு அப்படி ஒரு நிசப்தம். அடட, என்ன ஒரு பக்தி! தம்பி பயங்கர சிவபக்தன் போல. ஆமாங்க, நம்ம ஹீரோ பத்தி சொல்லணும்னா தம்பி ஒரு சிவபக்தன். அதனாலதான் பேரு கூட சிவலிங்கேஸ்வரன். முகத்தில் எப்போதுமே இருக்கும் அழகான மயக்கும் புன்னகை அவனை பேரழகனாய் காட்ட பேண்ட் போன்ற அயல்நாட்டு ஆடையில் அவனுக்கு விருப்பமில்லை. அப்ப உள்ள போறது மட்டும் என்ன, ஒன்லி அன்றாயர் மட்டுமான இசைக்கு புசுக்க கேள்வி கேட்டா எனக்கு தெரியாதுப்பா. கண்கள்ல ஒரு கரிசனம், குணத்துல அவன் கர்ணன். இச்சை என்று வந்தவர்களுக்கு அவன் இல்லை என்று சொன்னது இல்லை. வீரன் சூரன் அப்படின்னு எல்லாம் சொல்ல மாட்டேன். அதுக்குன்னு அப்போ தம்பி தயிர் சாத பார்ட்டியான்னு கேட்டா அதுவும் இல்ல. சிவா சார் தகராறு லைக் பண்றது இல்ல. முடிஞ்சளவு பிரச்சனையை சுமூகமா முடிக்க முயற்சி பண்ணுவாரு. அப்படி இல்லைன்னா அதுல இருந்து விலகி போயிடுவார். அமைதியோ அமைதி, அமைதிக்கெல்லாம் அமைதி. இதுதான் நம்ம சிவா பையன் கான்செப்ட். என்னடா இது, ஒரு ஹீரோவை வில்லாதி வில்லனா காட்டி இன்னொரு ஹீரோவை இப்படி அமைதியின் சிகரமா காற்றியே முட்டாள் அப்படின்னு நீங்க என்ன கெட்ட வார்த்தையில திட்டினாலும் சாரிங்கோ, கதையை யோசிச்சு ரைட்டர் எழுதிட்டாங்க. நான் படிச்சுதான் ஆகணும், நீங்க கேட்டுதான் ஆகணும். சிவமந்திரம் உச்சரித்து கற்பூரம் காட்டி சாமியரை விட்டு வெளியே வந்தான் நம் நாயகன். 6 அடிக்கும் அதிகமான உயரம், கருமை நிற கண்ணன் போல கருமை நிற தேகத்திலும் கட்டுடல் மேனி கொண்டவனை கண்டு மயங்காத பெண்கள் இல்லை. ஆனா பயப்புள்ளதான் இப்ப வரைக்கும் யாருக்கும் சிக்காம மொரட்டு சிங்களா சுத்திட்டு இருக்காப்ல. கழுத்தில் தங்க செயினில் கோர்க்கப்பட்ட ருத்ராட்ச கோட்டை, வெற்று உடம்பு, இடுப்பில் துண்டு, வேட்டி அணிந்து கற்பூரத்தட்டுடன் வெளியே வந்தவனுக்காக மொத்த குடும்பமும் காத்து கொண்டு நின்றது வெளியே. அந்த ஊரின் பெரிய தலைக்கட்டு குடும்பம் அது. தாத்தா வேலன், பாட்டி நல்லம்மாள், சிவா தந்தை அழகர், அம்மா ரங்கநாயகி, அண்ணன்கள் குடும்பம் குமார் ஆனந்தி, சுந்தர் வைதேகி, அத்தை வடிவு, அவர் மகள் சுமதி. இதான்ப்பா ஹீரோவோட குடும்பம். அதாகப்பட்டது நம்ம ஹீரோக்கு அவன் குடும்பம்னா அவ்ளோ பிரியம். ஆனா வேலை பளு காரணமா அர்த்தராத்திரில தான் வீட்டுக்கு வருவான். அவன் வரும்போது சாப்பிட்டியான்னு கேட்க கூட ஆள் இருக்காது. ஏன்னா அவன் எப்போ வருவான்னு யாருக்குமே தெரியாது. அவன் அந்த அதிகாலை நேரம் சாமி கும்பிடுறப்ப மட்டும்தான் பார்க்க முடியும். இதுவரை இந்த வீட்டுல உட்கார்ந்து அவன் சாப்பிட்டது கூட இல்ல. அந்த அளவு வேலை வேலைன்னு சுத்திட்டு இருப்பாரு. பேருக்கு தான் அந்த வீட்டுல ஆம்பளை ராஜ்யம். ஆனா அங்க உண்மையான ராஜ்யம் எல்லாமே நம்ம ரங்கநாயகி கையில தான். அதாவது சிவா அம்மா. அவங்க சொல்றதுதான் அங்கே நடக்கும். சிவாக்கும் அம்மான்னா உயிர். அம்மாவை கடவுளுக்கு நிகரா மதிப்பான். அவனை பொறுத்தவரை அவங்க அம்மாவை விட இந்த உலகத்துல நல்லவங்க யாரும் இல்ல. அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கான்னு சொல்றதை விட சிவா முன்னாடி அப்படிதான் அவங்க நடப்பாங்க. ஆனா அவங்க நம்பர் 1 வில்லின்னு நமக்கு தானே, ஐ மீன் ரைட்டருக்கு தானே தெரியும். நீங்க போக போக பாப்பீங்க. கற்பூர தட்டை தாயின் முன்னே கொண்டு சென்றான் லிங்கம். கழுத்து காது என அரை கிலோ தங்கம் போட்டு காஸ்ட்லி பட்டு உடுத்தி கிழவிக்கு இந்த மிட் நைட்ல கூட எம்பட்டு மேக்கப் பாருங்களேன்.
சீரியல் பார்த்து ரொம்ப கெட்டு போயிடுச்சுங்கப்பா இந்த ஆன்டி பாட்டிங்க எல்லாரும். ஈஸ்வர் கண்ணா, நீ நல்லா இருக்கணுப்பா என முகமெங்கும் புன்னகையிடம் சொன்னவர் கற்பூரம் கண்ணில் ஊத்திக்கொள்ள பின் அனைவருக்கும் காட்டி முடித்தவன் அன்னை அருகே வந்தான்.
அம்மா, இன்னைக்கும் லோடு எல்லாமே வந்து இறங்குது, அதனால நான் கிளம்பணும்.
அவரும் சாப்பிடுப்பா என்றோ காஃபி குடிப்பா என்றோ கூறவில்லை. வேலை முக்கியமல்லவா? சிவா மட்டுமல்ல, மற்ற இருவரும் கூட மாடாய் உழைத்தவர்கள்தான். ஆனால் அவர்களுக்கு கல்யாணம் ஆன நாள் முதல் லிங்கா ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்லிவிட்டான்.
அம்மா, அண்ணங்க இனி நைட்டு சரியா வீட்டுக்கு வரட்டும், அவங்களுக்குன்னு குடும்பம் இருக்கு, அவங்க வேலையும் சேர்த்து நான் பாத்துக்கிறேன்
என்று அந்த வேலையும் சேர்த்து தலையில் போட்டுக்கொண்டு நிற்க நேரமில்லாது உழைக்கும் கடின உழைப்பாளி அவன். ஆனால் பாசக்கார தாய் கூட சாப்பிட்டியாப்பா என்று கேட்பதும் இல்லை. சரி கண்ணா, போயிட்டு வா. லிங்கம் சட்டை போட அவன் அறை நோக்கி செல்லும் நேரம், அம்மாடி ஆனந்தி, டீ கொண்டு வாமா என சிரித்த முகத்துடன் கூறிய ரங்கநாயகியை கண்டு பயந்த விழிகளுடன் பார்த்தாள் மருமகள் ஆனந்தி. சரிங்கத்த என கிச்சன் நோக்கி சென்று மணக்க மணக்க டீ கப்புடன் வந்தாள் ஆனந்தி. இன்னொரு பக்கம் மஞ்சள் வண்ண சட்டையின் கை சட்டையை மடித்து விட்டபடி இறங்கி வந்தவன் கம்பீரத்தை ரசிக்க இரண்டு கண்கள் பத்தாது போலவே கைகள் இரண்டும் கரகாட்டம் ஆடுவது போல நடுங்கியபடி டீ கப்பினை கொண்டு வந்த ஆனந்தி பயத்தில் அதை ரங்கநாயகி மீது ஊற்றிவிட,
அச்சோ அம்மா
என அதை கண்டு பதறி ஓடி வந்தான் சிவா.
அம்மா, உடம்புல எதுவும் பட்டுருச்சா? என்னங்க நீ பாத்து கொண்டு வரக்கூடாதா
என கோபமாக கூட அவன் கேட்கவில்லை, வாய் வார்த்தையாகத்தான் கேட்டான். அச்சோ விடு கண்ணா, அவ என்ன பண்ணுவா, தெரியாம கொட்டிட்டா, ஒன்னும் பிரச்சனை இல்லப்பா எனக்கு. பாவம் ஆனந்தி பயத்தில் நடுங்கிக் கொண்டு நின்றாள். பின்விளைவு எப்படி இருக்கும் என்று அவளுக்கு தானே தெரியும்.
உண்மையாதான் சொல்றீங்களாமா?
ஆமா கண்ணா, நீ கிளம்பு. சிவா சரி என்று கிளம்பியவுடன் அதற்கு மேல் அங்கு நடக்க இருப்பதை பார்க்க சகிக்காமல் நொந்து கொண்டு பாட்டி, தாத்தா, தந்தை என அனைவரும் அவரவர் அறை பக்கம் கிளம்பினார்கள்.
என்னடா இங்கே நிக்கிறீங்க, நீங்களும் கிளம்புங்க குடோனுக்கு
என இரண்டு மகன்களையும் அனுப்பி வைத்தார் ரங்கநாயகி. மீதம் அங்கு நின்றது வடிவு, சுமதி, ஆனந்தி, வைதேகி வேலையாட்கள்தான். வைதேகி ஆனந்திக்காக வேண்டிக் கொண்டாள். வடிவும் சுமதியும் நடக்க இருப்பதை குஷியுடன் காண ஆர்வமாக இருந்தார்கள். அத்த, தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிடுங்கத்த. பாவம் பயத்தில் கைகூப்பி கண்ணீர் விட்டவளை பார்க்க அங்கிருந்த வேலையாட்களுக்கு பாவமாக இருந்தது. ஆனால் என்ன செய்ய முடியும், ரங்கநாயகிக்கு மருமகளாக வந்து விட்டார்களே, வேறு வழி இல்லை, அனுபவித்துதான் ஆக வேண்டும். டே சொக்கா! ரங்கநாயகி சத்தம் கேட்டு ஒரு அடியாள் ஒருவன் பெரிய தாம்பூலத்தட்டில் ஏதோ ஒன்றை பவ்யமாக எடுத்துக்கொண்டு வந்தான். அப்படி அது என்னன்னு நம்ம எட்டி பார்த்தா, ஐயோ அது சாட்டங்கோ, ஆத்தாடி எம்பிட்டு நீளம் ஆனால் அதை கண்டு யார் முகத்திலும் அதிர்ச்சி இல்லை. அது பழகி போன ஒன்றுதான் போலும். அந்த பெரிய சாட்டையை கையில் எடுத்தவர் மருமகளை பார்த்தார். என்ன பண்றது மருமகளே, உங்களை வேணும்னே அடிக்கணும்னோ, உங்க கண்ணீரை பார்க்கணும்னோ, உங்களை அடிமைப்படுத்தி என் காலுக்கு கீழே செருப்ப வைக்கணும்னோ நான் நினைக்கல. இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அத சரியா வழிபடுத்த உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதுக்காக உங்களை தயார்படுத்துறேன், உங்க தப்ப சரி பண்றேன், அதுக்கு தான் இந்த சாட்டை அடி என்றவர் அத்தனை பேர் முன்னாடியும் பாவம் ஆனந்தி தோல் உரியும் அளவு அடி வெளுத்து எடுத்து விட்டார். ஐயோ வலிக்குதத்த, விட்டுருங்கத்த, தெரியாம பண்ணிட்டத்த. கதறி கை கூப்பி கீழே விழுந்து கதறியவள் ஒரு கட்டத்தில் மயங்கியும் போக அந்த சத்தம் கேட்ட அறையில் சாமியின் முன் அமர்ந்திருந்த நல்லம்மா கண்களில் கண்ணீர் மல்க, இந்த ராட்சசி அடக்க யாரும் இல்லையா என மனம் விட்டு மன்றாடி கொண்டிருந்தார். ஏய், இந்த நாயை தூக்கிட்டு போய் உள்ள போடுங்கடா என்று சாட்டையினை தூக்கி வீசிவிட்டு அங்கிருந்து நடந்த ரங்கநாயகியை கண்டு அனைவரின் முகத்திலும் அப்பட்டமான பயம் வந்தது. அத்தியாயம் 3. ஐயா ஐயா, எங்க பொழப்புல இப்படி மண்ணள்ளி போடுறீங்களே, வயசு புள்ளைய வச்சிருக்கேயா என 60 வயது மதிக்கத்தக்க ஒருவர் அந்த பெரிய வீட்டின் கேட்டின் முன்னே நின்று கண்ணீர் வடித்தார். ஏய் பெருசு, பேசாம போயிரு, இல்லனா ரொம்ப கஷ்டப்படுவ. இப்ப போறியா இல்லையா? ஒரு அடியாள் வந்து அவரை விரட்ட முயற்சி செய்தான். அவர் ஒரு இளம்பெண்ணை உடன் அழைத்து வந்திருந்தார். குரு தம்பியோட ஆளுங்க அநியாயமா என் வண்டியை தூக்கிட்டு வந்துட்டாங்கய்யா. அந்த தள்ளுவண்டி கடையை வச்சுதான் தம்பி நான் பொழப்பு நடத்திட்டு இருக்கேன். வயசு பிள்ளைய வச்சிருக்கேன் தம்பி. உங்க கால்ல விழுந்து கேக்குறேன், அந்த வண்டியை கொடுத்தாதான் தம்பி நாங்க கடன் கட்ட முடியும். இப்படி அதையும் தூக்கிட்டு வந்தா என்ன தம்பி பண்ணுவோம்? அந்த தள்ளுவண்டி கடையை வச்சுதான் தம்பி பொழப்பு ஓட்டுறோம் என அவர் கை கூப்பி மன்றாடினார். இங்க பாரு பெரியவரே, எங்க அண்ணன் உள்ள உல்லாசத்துல இருக்காரு. இப்ப நாங்க டிஸ்டர்ப் பண்ண அவ்வளவுதான், தூக்கி போட்டு மிதிப்பாரு. அந்த அடியாள் நிலைமையை புரிய வைக்க முயற்சி செய்தார். அந்த நேரம் அந்த கோட்டை போன்ற வீட்டின் உள்ளே வலிக்குது குரு என்று ஒரு பெண்ணின் ஹஸ்கி குரல் அந்த வீடு எங்கும் ஒலித்தது. அந்த சத்தம் அங்கிருக்கும் அடியாட்கள் முதல் அங்கு வேலை செய்பவர்கள் வரை யாருக்கு கேட்டாலும் கேட்காதது போல நின்று கொண்டிருந்தார்கள். பழகி போன ஒன்று போல அது அவர்கள் முகத்தை பார்த்தாலே தெரிந்தது. வேலையாட்கள் அதிகம் இல்லை, நால்வர் மட்டுமே இருந்தனர். அதில் ஒரே ஒரு வயதான பெண்மணி சமையல்காரியாக உள்ளார். அவருக்கும் அந்த சத்தம் கேட்டதுதான், ஆனால் கேட்காதது போல முகத்தை சுளித்து கொண்டு இருந்து கொள்வார். நாசமா போறவன், யார் யாருக்கோ சாவு வருது, இவனுக்கு ஒரு சாவு வர மாட்டேங்குது. எல்லாம் என் தலை எழுத்து. பையன் படிப்புக்காக ஒரு 10,000 வாங்கிவிட்டேன், அதுக்கு வட்டிக்கு மேல வட்டி போட்டு
50,000 கொண்டு வந்து என்ன அவன் காலை புடிச்சு கெஞ்ச வச்சு கடைசியா கடனை அடைக்கிறவரை வேலைக்காரியா இருக்க வச்சுட்டான். நானும் பல வருஷமா வேலை பாக்குறேன், எப்ப கேட்டாலும் இன்னும் கடன் தீரலன்னு சொல்லி தொலைறானுங்க. தினமும் இந்த கன்றாவி கருமத்தை காதால கேட்கவும் முடியல. எங்கேயாவது ஓடி போயிடலாமான்னு பார்த்தா தேடி புடிச்சு வெட்டுவானுங்க. எல்லாமே விதி
என புலம்பிக் கொண்டே சமையல் வேலைகளை செய்து கொண்டிருந்தார் அந்த பெண்மணி. மாடியில் அவன் அறையில் குரு, போதும் குரு, ஒரு பெண்ணின் குரல் ஒலித்து கொண்டே இருந்தது. ஆனால் அவனுக்கு போதவில்லை போலும்.
காசு வாங்குறல, அப்ப பொறுத்துக்கோடி.
கர்ஜனையாக வந்தது அவன் குரல். விட்டால் இன்னும் சில நொடிகளில் அவன் படுத்தும் பாட்டில் செத்தே போனாலும் போய்விடுவாள் போலும் அந்த பெண்மணி. காசுக்கு உடம்பை விற்பவர்தான். படிக்க வேண்டும், வேலைக்கு செல்ல வேண்டும் என்று பல கனவுகளுடன் இருந்தவள் நாசமாய் போன காதலில் விழுந்து அவனே கதி என்று நம்பி போனாள். அந்த புறம்போக்கு நாய் இவளை ஏதோ கண்காணா இடத்திற்கு கூட்டி போய் இவள் கற்பை சூறையாடியது மட்டும் இல்லாமல் ஒரு கேவலமான கும்பலிடம் விற்று விட்டு போய்விட அன்று அவர்களிடம் சிக்கியவளை முடிந்தளவு கசக்கி பிழிந்து எடுத்தனர் அவர்கள். அவர்களிடம் இருந்த அந்த ஒரு வருடமும் அவள் உடம்பில் ஒட்டு துணி கூட அணியக்கூடாது. அவள் உடம்பை பார்க்கும் பொழுது எல்லாம் அந்த தெரு பொறுக்கி நாய்களுக்கு மூடு வர வேண்டுமாம். எவ்வளவு பெரிய வேதனை! பீரியட்ஸ் வந்தாலும் கூட அவள் அப்படியேதான் இருக்க வேண்டும். அதை கண்டு ரசிக்க வேண்டுமாம் அந்த காம பிசாசுகள். இந்த வெறி நாய்களிடம் இருந்து தப்பிக்க எத்தனையோ முறை முயற்சி செய்து அதற்கு கொடுமையான தண்டனையையும் வாங்கிக் கொள்வாள். பேசாமல் செத்து போய்விடலாம் என்றால் அதற்கு வழி இல்லை. துவண்டு போனவளை மீட்டவன் குருதான். அவளை காப்பாற்றியவன் இனி நீ சுதந்திரமாக இருக்கலாம் என கூறிவிட்டான். ஆனால் எதை செய்தாலும் அவள் அனுபவித்த அந்த விஷயம் மட்டுமே அவள் கண்முன் வந்து போக துடித்து போனாள் அவள். என்னால வேற எதையும் செய்ய முடியாதுன்னு தோணுது. பேசாம நான் இதையே தொழிலா பண்ணிக்கிறேன் என அழுது மன்றாடும் அளவு அவள் அதில் பாதிக்கப்பட்டு போனாள். ஆனால் அதையும் அவளால் செய்ய முடியவில்லை. உடல் அளவிலும் மனதளவிலும் சோர்ந்து போனவளுக்கு ஒரு தள்ளுவண்டி கடை போட்டு கொடுத்தான். அதுவும் ஓசியிலெல்லாம் இல்லை, அதுவும் கடனுக்கு, அதுவும் மீட்டர் வட்டிக்குத்தான் கொடுத்த நல்லவன் அவன். இவன் எந்த ரகம்னே தெரியலையே. அவள்தான் வாரம் ஒருமுறை வேண்டுமென்றே இவனிடம் வந்து களவியலில் ஈடுபட்டு செல்கிறாள். இவனிடம் மட்டுமே. இன்னும் அதிலிருந்து அவளால் வெளிவர முடியவில்லை என்பதால் அதற்கும் பணம் கொடுத்து விடுவான் குரு. ஆனால் அவன் தரும் வழியை எந்த பெண்ணும் பொறுத்து கொள்ள முடிவதில்லை. பெண்களினை தேடி செல்லும் ரகம் இல்லை, வந்த பெண்களையும் விடுவதும் இல்லை. குரு! அவள் முனங்கல் சத்தத்தில் கடுப்பாகி அவள் மீது இருந்து எழுந்து கொண்டான் கோபமாக.
அப்புறம் என்ன இதுக்கு நீங்க வர?
என பிறந்த மேனியாக இருந்தவன் அவள் முகத்தில் பணத்தை வீசிவிட்டு அவன் குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டான். அவளும் சிறு புன்னகையுடன், நீ தர வலிக்காகதான் குரு என முணங்கிக் கொண்டு அவன் கொடுத்த பணத்தையும் அள்ளி கொண்டு சிதறி கிடக்கும் உள்ளாடைகள் அனைத்தையும் அள்ளி போட்டுக்கொண்டு அங்கிருந்து ஓடிவிட்டாள். குளியலறையிலிருந்து வெளியே வந்த குருவின் காதுகளில் அந்த பெரியவர் சத்தம் கேட்டது.
ச்சே, இம்ச
என சாட்ஸ் ஒன்றை எடுத்து அணிந்து கொண்டு சிகரெட்டை பற்ற வைத்தபடி வெளியே வந்தான் கோபமாக. குருவை கண்டு அங்கிருந்த அடியாட்கள் அனைவரும் அமைதியாக ஒதுங்கி நின்றனர். புகையை விட்டபடி அந்த படிக்கட்டுகளில் நடந்து வந்தவன் ஓரக்கண்ணால் இவர்களை பார்த்து கொண்டான். அந்த வயதானவரோ,
தம்பி
என அவன் காலில் விழப்போனார்.
ஏய், என்னது
என விலகி நின்றவன் பக்கத்தில் இருந்த சோஃபாவில் கெத்தாய் அமர்ந்தபடி அவரை மேலும் கீழும் பார்த்தான்.
ஏ பெருசு, நான் என்னைக்கும் என்னை எதிர்த்து நிக்கிறவனை கூட நம்புவேன். ஆனா அப்படி கால்ல விழுகிறவன நம்பவே மாட்டேன். ஆமா, என்ன விஷயமா வந்திருக்க?
தலையை சாய்த்து அவர் பேத்தியை ஓர வழியால் பார்த்தபடி கேட்டான் குரு. குரு பார்வை தன் பேத்தியின் மீது விழுவதை கண்டு கொண்டவரோ பேத்தியை அவருக்கு பின் நிற்க வைத்துக் கொண்டார்.
தம்பி, நான் தள்ளு வண்டி வச்சுதான் பொழப்பு நடத்துறேன். ஆனா அந்த தள்ளு வண்டியை உங்க ஆளுங்க தூக்கிட்டு வந்துட்டாங்க தம்பி. நான் எப்படியாவது பணத்தை கட்டிடுவேன் தம்பி. என் பேத்திய கூட அதை வச்சுதான் தம்பி ஸ்கூல் அனுப்புறேன். நீங்க கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி வண்டியை கொடுத்தா நீங்க நல்லா இருப்பீங்க தம்பி.
கையெடுத்து கும்பிட்டு கேட்டார். குருவோ சுண்டு விரலால் காதை குடைந்தபடி நக்கல் பார்வை பார்த்தான்.
அப்படிங்களா? இதுல என்ன இருக்கு? ஒரு வண்டி தானே, தாராளமா எடுத்துட்டு போங்க தம்பி. உங்க மனசுக்கு நீங்க நல்லா இருக்கணும் தம்பி.
என திரும்பும் வேலை
ஆனா அதுக்கு பதிலா உன் பேத்தி இங்க விட்டுட்டு போ
என்ற இரக்கம் இல்லாமல் அவர் அதிர்ந்து போய் திரும்ப பார்த்தார்.
பின்ன என்ன பார்த்தா இழிச்ச வாயன்னு எழுதியிருக்கா? இப்படி அம்புட்டு பேருக்கும் நான் பாவம் பார்த்தா லிக் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். யோ பெருசு, இந்த குரு கிட்ட கருணை அன்புக்கெல்லாம் இடமே இல்ல. பணம் மட்டும்தான் பேசும். பணம் இருந்தா வா, இல்லைன்னா உன் பேத்திய விட்டுட்டு போயிட்டே இரு.
அந்த பெரியவரோ வலி நிறைந்த பார்வையுடன் குருவை பார்த்தார்.
வாழ்ந்தா மானத்தோட வாழ்வோம், இல்லைன்னா செத்துருவோம்.
என பேத்தி கையை இறுக்கி பிடித்து அங்கிருந்து நடக்கத் தொடங்கினார் அவர். அத்தியாயம் 4. சின்னம்மா, சுடுதண்ணி போட்டு வச்சுட்டேன், காஃபி தண்ணியும் கலந்து வச்சுட்டேன், கீழே சாப்பாடு எல்லாமே தயார் பண்ணி வச்சுட்டோம். உங்களுக்காக எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க. பெரியம்மா உங்களை வெரசா வர சொன்னாங்க சின்னம்மா. மெய்டு வந்து பணிவுடன் அழைத்தாள். சரி பூவு, நான் வரேன், நீ கீழே போய் மத்த வேலையெல்லாம் பாரு. என்ன யாருக்கு அம்பட்டு பேரும் காத்துட்டு இருக்காங்கன்னு பாப்போம், வாங்க.
அடியே பூவு, அம்மனி கிளம்பிடுச்சா? இம்புட்டு நேரம் அங்க போய் என்னடி பண்ணிட்டு இருந்த? சொல்லிட்டு வர்றதுக்கு இம்புட்டு நேரமா உனக்கு?
பாட்டி அந்த பெண்ணை வசவு பாடினார். பாட்டிமா, நான் சின்னம்மா கிட்ட சொல்லிட்டேன், அவங்க இப்பதான் எழுந்தாங்க, இதோ இப்ப வந்துடுவாங்க. அவள் சந்திரா, சந்திரா தேவி, அந்த அரண்மனை போன்ற வீட்டின் இளவரசி ஆவாள். ஆம், அவளே அந்த வீட்டின் அனைத்தும் ஆவாள். அமைதியின் இலக்கணம் அவள், அழகுகளின் சொந்தக்காரி. போக போக மேலும் அறிந்து கொள்வோம். கமான் காய்ஸ், இன்னைக்கு என்னோட ட்ரீட். நான் ரேஸ்ல வின் பண்ணா உங்களுக்கு ட்ரீட் வைக்கிறேன்னு சொன்னேன், அதனால எல்லாரும் மறக்காம வந்துடுங்க.
அடுத்த வாரம் எல்லாரையும் கோவா கூட்டிட்டு போறேன் என்றபடி தனது R15 பைக்கில் பறந்து விட்டாள் இளம் மங்கை. அவள் 22 வயது மங்கை, மருத்துவம் படித்துக் கொண்டிருக்கிறாள். அவள் வதனா, வதன நந்திதா. ஃபெமினிசம் பேசும் பெண்ணவள். பெண்களே நாட்டின் கண்கள் என்னும் கருத்தை லட்சம் முறையினும் கூறியிருப்பாள். புன்னகையின் சொந்தக்காரி, அழகுக்கே அர்த்தம் உடையவள். தந்தையே, இதோ வந்துவிட்டேன். எங்கே எனது தாயார்? உங்களை காண ஓடோடி வந்திருக்கிறேன். என்னை ஏமாற்றி விடாதே தேவி, வா தேவி என்றபடி ஹாலில் நின்று புராணம் பாடிக்கொண்டிருந்தாள் வதனா. அடி வாயடி, வந்ததும் ஆரம்பிச்சிட்டியா? என்னடா நம்ம வீட்டு ரேடியோ இன்னும் காணல நினைச்ச, இதோ வந்துட்டா. அவள் அம்மா சிரிப்புடன் அவள் காதை பிடித்து திருகினார். என்னது ரேடியோவா? மகா, it's too much பாத்துக்கோ. நானே அப்பாவை கூட பார்க்காம உன்னை பார்க்க வந்தா நீ என்னன்னா ரேடியோன்னு சொல்ற? சரி என்னமோ சொல்லிக்கோங்க, நான் இன்னைக்கு ரேஸ்ல வின் பண்ணிட்டேன். எப்படி உனக்கு பெருமை வாங்கி தர பாரு. அடிய கழுத, நானு எத்தனை முறைதான் சொல்றது, இதுக்கெல்லாம் போகாதடி, வீட்டுல ஒழுங்காருன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிற பொட்ட கழுத. மகா, நீ ரொம்ப மோசம், எப்ப பாரு இப்படியே சொல்ற. பொண்ணுங்கன்னா கீழே இருக்கணும்னு நினைக்காதீங்க.
அப்படி சொல்டி என் அமுலு, உங்க அம்மா இன்னும் அந்த காலத்துல இருக்கா. உலகம் எவ்வளவோ மாறிடுச்சு
என்றபடி மகளின் கன்னம் கிள்ளி அவள் தந்தை செய்தித்தாளை கையில் ஏந்தியபடி அருகே அமர்ந்தார். இப்படி இவளுக்கு செல்லம் கொடுத்து அவளை ரொம்ப கெடுக்கிறதே நீங்க தான். அவ வயசு பொண்ணுங்க எல்லாம் எப்படி இருக்காங்க, ஆனா இவளுக்கு இன்னும் ஒரு சுடுதண்ணி கூட வைக்க தெரியல. கேட்டா பொண்ணுங்க மட்டும்தான் இதெல்லாம் பண்ணணுமா, ஏன் பசங்க இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு என்கிட்ட திருப்பி கேக்குறா?
ஆ, என் பொண்ணு சொல்றதும் சரிதானே, இதுல என்ன தப்பு இருக்கு
என்று அவரும் செல்ல மகளுக்கே சப்போர்ட் செய்ய, அப்படி சொல்லுங்க டேட், லவ் you பா, என்னோட ஃபர்ஸ்ட் ஹீரோ நீங்க தான் என்று வதனா அவரை அணைத்து கொண்டாள். என்னதான் மகளை கண்டித்துக் கொண்டு இருந்தாலும் மகள் மேல் அதிக அன்பு கொண்டவர் என்னமோ அவள் அன்னை மகாதான். அட சொல்ல மறந்துட்ட பாருங்க, நம்ம வாழு வதனா, அப்பா பேங்க் மேனேஜர் ரத்னவேல், அம்மா மகாலட்சுமி. வதனாவுக்கு மட்டும் செல்லமா மகா. என்னதான் சிட்டில இருந்தாலும் குழந்தையை கண்டிப்போடு வளர்க்கணும், கலாச்சாரத்தோடு வளர்க்கணுங்கிற குடும்ப பெண் தான் மகா. அவர் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஆசிரியையும் கூட. இவளின் அட்டகாசம் சேட்டைகள் எல்லாம் வாசலுக்கு வெளியே தான். வீட்டிற்குள் வந்தால் காலை உடைத்து சூப் வைத்து விடுவார் மகா. இந்த சுட்டி பெண் வதனா சற்றும் பயம் கொள்ளும் ஒரே நபர் மகா மட்டும்தான். வெள்ளியானால் கோவில், சண்டையானால் சீகைக்காய் குளியல் என அனைத்தும் அவரின் வழக்கத்தில் ஒன்று. இதிலிருந்து எல்லாம் அவளால் ஒருபோதும் தப்பிக்கவே முடியாது. முடியவும் விடமாட்டார் மகா. ஓகே டேட், எனக்கு காலேஜ்க்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். இன்னைக்கு பிராக்டிக்கல் வேற இருக்கு. Bye dad. அப்புறம் உங்க பாக்கெட்ல இருந்து 100 எடுத்துக்கிட்டேன், மகா கிட்ட சொல்லிடுங்க என்றபடி நைஸாக அவள் எஸ்கேப் ஆக, அடி வது எருமை நில்லடி, சாப்பிட்டு போ என்ற தாயின் கத்தலுக்கு வாசலில் இருந்தபடி பதில் கொடுத்தாள் சேட்டைக்காரி. ஏ மகா, நீ அட்வைஸ் மழை பொழியும் போதே சாப்பிட்டுட்டேன், அப்புறம் இன்னைக்கு லேட்டா தான் வருவேன், பாய் டி என் செல்லம் என்று தன் சைக்கிளில் பறந்து விட்டாள் அவள்.
ஏ கழுத, டீ போட்டா கூப்பிடுற, சாயங்காலம் வீட்டுக்கு தானே வருவ, வா உன் காலை உடைக்கிற. ஆல் the best மகா என்று கத்தியபடியே சென்றவள் அவர்கள் தெருமுக்கை தாண்டியதும் தாய் இறுக்கி பின்னிவிட்டிருந்த இடுப்பை தாண்டி விழும் கற்றை கூந்தலை அவிழ்த்து அனைத்தையும் ஒரே கிளிப்பில் அடக்கி சுத்தி உச்சி கொண்டே போட்டு கொண்டாள். அவளுக்கு பிடிக்காமல் அவள் தாயின் திட்டுகளால் செய்யும் வேலையில் இதுவும் ஒன்று. இவளுக்கு இப்படி கற்றை கூந்தல் கால் தொட வளர்ப்பதெல்லாம் பிடிக்காது. குட்டியா ஒரு போனிடைல் போடுற அளவு முடியிருந்தா பத்தாதா என்று எண்ணுபவள். அவளால் இந்த முடியையெல்லாம் பேண முடியவில்லை. ச்சே, கசகசன்னு இருக்குப்பா என எண்ணுவாள். இன்னும் கொஞ்ச நாள் தான், அப்புறம் யூஎஸ் போயிடுவேன், அப்புறம் எல்லாம் ஓவியா கட்டிங் தான் என்று பிளான் செய்து வைத்துக் கொண்டிருக்கிறாள். நினைப்பதெல்லாம் நடந்துட்டா கடவுள் எதற்கு? எப்படியோ காலேஜ் வந்து சேர்ந்தவளுக்கு லேட்டாகி விட்டது. ப்ரொஃபசர் அசிங்க அசிங்கமாக அர்ச்சனைகள் வழங்கி உள்ளே அழைக்க இவள் உள்ளே சென்றதும் தான் அங்கிருந்த அனைவருக்கும் உயிரே வந்தது. பின் இன்றுதான் ரெக்கார்ட் நோட் சப்மிட் செய்ய கடைசி நாள். இவள் தானே போனஃபைட் சர்டிபிகேட் வைத்திருக்கிறாள், இவள் கொடுத்தால் தானே அவர்கள் அனைவரும் சப்மிட் செய்ய முடியும். ஆனால் இவளும் அசால்ட்டாக கடைசி பெஞ்சில் சென்று அமர்ந்தவள் ஒரு சாக்லேட் எடுத்து வாயில் போட்டபடி கிளாஸை கவனிக்க துவங்கி விட்டாள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு தான் ரெக்கார்ட் சப்மிட் பண்ண லாஸ்ட் டேட். ஸோ சீக்கிரம் வந்து சப்மிட் பண்ணுங்க, இல்லைன்னா பிராக்டிகல்ஸ் மார்க் போட மாட்டேன். ஏ இடியட் வதனா, எழுதிட்டியா? எப்படியும் எழுதிருக்க மாட்டேன், உனக்கு தான் ரவுடிசம் பண்ணவே நேரம் சரியா இருக்குமே, இடியட் என்றபடி அவர் சென்றதும் தான் தாமதம். அனைவரும் ஓடி வந்து அவளை சுற்றி நின்று கொண்டு கெஞ்சி துவங்கினார்கள். வது பேபி, போனஃபைடு எங்க செல்லும்? அவளோ அசால்ட்டாக காதை குடைந்தபடி, கண்டிப்பா தரேன், பட் அதுக்கு முன்னாடி நீங்க நான் சொல்றதை கேட்கணும் என்று டிமாண்ட் போட்டாள். இன்னைக்கு கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல வரும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Rj மோனிகா.